உங்களுக்கு எங்கும் சக்ஸஸ், எதிலும் சக்ஸஸ், எப்போதும் சக்ஸஸ். இதை எப்படி நீங்கள் உங்கள் அனுபவத்துக்கு கொண்டு வர்றீங்க, இதை நீங்கள் எப்படி உணர்ந்து கொள்வது என்பதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கற்றுக் கொடுக்கின்றேன். நீங்கள் இதை கற்றுக்கொள்ளுங்க. அதாவது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றிக்கொள்வது என்று நான் இதை ஆரம்பிக்கலை. ஏன்னு சொன்னால் அதுக்காக தான் சக்ஸஸ் உங்களுக்கு எங்கும் எதிலும் எப்போதும் என்பதை நீங்கள் எப்படி அனுபவம் அடைகின்றீர்கள் என்று தான் நான் சொல்ல வரேன். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாழ்க்கையை சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றுவது எப்படி என்று நான் சொல்ல வரல. ஏனெண்டா வாழ்க்கை பிரபஞ்சம் இந்த மனிதர்கள் அனைவருக்கும் சமனாக வாழ்க்கையை சக்ஸஸ்ஃபுல்லாக தான், வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. மனிதனுக்கு அதை பார்க்குறதுக்கு, அதை அனுபவம் அடைகிறதுக்குரிய கல்வி தான் இல்லாமல் இருக்குது. அதாவது பார்வை தான் இல்லாமல் இருக்குது. வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. வாழ்க்கை என்று சொன்னால் சாப்பிட்றதும் வாழ்க்கை தான், கல்வி கற்றுக்கொள்கிறதும் வாழ்க்கை தான், குழந்தை குட்டி வைத்துக் கொள்கிறதும் வாழ்க்கை தான், நீங்கள் விஞ்ஞானி ஆகிறதும் வாழ்க்கை தான். வாழ்க்கைன்னு எல்லாமே வாழ்க்கை. அதே மாதிரி ஒரு காற்றுல இப்படி இந்த இந்த முடி ஆடினாலும் அது இந்த பிரபஞ்சத்தினுடைய சரியான அந்த லோவில், சரியான அந்த ப்ரோக்ரத்தில், சரியான அந்த கட்டளையில் தான் அது நிகழுது. அதாவது ஒரு தூசி இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா பெரிய மலை இடிஞ்சு இருந்தாலும் சரிதான், எல்லாமே வந்து அக்யூரேட் ப்ரோக்ராம் அந்த ஃபங்க்ஷன்லாம் அது இருக்குது. இப்போ அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை வளமானது. இது வளமுள்ளதாக இருப்பதை பார்த்து கொள்றதுக்குரிய கண் இல்லை, அதுக்குரிய பார்வை இல்லை, அதை பற்றி தெரியாததால் தான் இங்கே பிரச்சனை இருக்குது. அதனால தான் நான் நீங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விடயம் என்றது வந்து எப்படி உங்களுக்கு அனுபவத்துக்கு வருதுன்றது தான் நான் இங்கே சொல்லுவேன். அதுதான் நான் உங்களுக்கு இப்போ கற்றுத்தர போகிறேன். என்ன சொன்னால் சக்ஸஸ்ஃபுல்லுன்னு சொன்னால் நான் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டேன், இல்லை நான் சக்சீட் ஆகிட்டேன்னு சொன்னால் அது வாழ்க்கை சம்மந்தமாக இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் படித்த ஒரு விஞ்ஞானி ஆகிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சக்சீடுன்றது இல்லை. ஏன்னு சொன்னால் நீங்கள் விஞ்ஞானி ஆகினாலும் உங்களுக்கு வயசாகி ஒரு ஒரு காலகட்டம் வரப்போகுது, உங்களுக்கு சாவு வரப்போகுது. அந்த நேரத்தில் உங்களுக்கு தூக்கம் வந்து நின்றுச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு அங்கே சக்ஸஸ் இல்லை. ஆகவே வந்து சக்ஸஸ்ன்னு சொன்னால் வாழ்க்கை உங்களுக்கு சரியாக தெளிவாக தென்படுறது, வாழ்க்கையை நீங்கள் சரியாக பார்த்து கொள்வது, வாழ்க்கையை நீங்கள் அனுபவிப்பது. இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களை நீங்கள் புரிந்து கொள்வது, இதுதான் சக்ஸஸ் இருக்குது. என்னென்னு சொன்னால் நீங்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டீங்களா மாமான்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு போதும் பயமும் இல்லை, கவலையும் இல்லை, பிரச்சனையும் இல்லை சொன்னால் கூட சக்ஸஸ் தானே இருக்குது. எந்த விடயத்திலும் ஒரு ஏழ்மையில் இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் திருப்தியாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் எதை செஞ்சாலும், குழந்தை பெற்றுக்கிட்டாலும், வெள்ளாமை செஞ்சாலும், வீடு வாசல் கட்டினாலும், மனைவியோடு இருந்தாலும், எதை செஞ்சாலும் அதில் உங்களுக்கு திருப்தியும் நேர்த்தியும் குறைபாடும் இல்லாமல் இருக்கு, நன்றி உணர்வு தான் இருந்துக்கிட்டு இருக்காமன்னு சொன்னால் கூட நீங்கள் சக்சீட். அப்போ தான் நீங்கள் சக்சீட். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சக்சீட் இல்லை. நீங்கள் ஒரு ஜனாதிபதி இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு நாட்டுக்கு மன்னராக இருக்கலாம், நீங்கள் யாராக இருந்தும் உங்களுக்கு உனக்கு வாழ்க்கையில் என்னடாப்பா கடைசி ஆசை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் ஏதாலும் ஒன்று இருந்துக்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால், ஏதாலும் ஒரு எதிர்பார்ப்பு உங்களோட மனசில் ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால், ஏதாலும் ஒரு விடயத்தில் நீங்கள் சக்சீட் இல்லை. அப்போ சக்ஸஸ்ன்னு சொல்கிறது வந்து பிரபஞ்சம் கொடுத்தே வச்சிருக்கு. நீங்கள் பிரபஞ்சத்தை உணர்ந்து கொண்டால், அதை அறிந்து கொண்டால், இல்லாட்டி உங்களை நீங்கள் பார்த்து கொண்டால், அறிந்து கொண்டால், அதுதான் அங்கே சக்ஸஸ் இருக்குது. அதனால் வாழ்க்கையை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்ற இயலாது. வாழ்க்கை உங்களுக்கு இருக்கிற அந்த வாழ்க்கையை வந்து அது சக்ஸஸ்ஃபுல்லாக தானே இருக்குது. சின்ன வாழ்க்கையில் இருப்பது எல்லாமே அருட்கொடை அற்புதம் தான். அவங்க மாற்றத்தை கொண்டாடுறது இல்லை. மாற்றம் எங்கே வர வேணும்னு சொன்னால் உங்களுக்கு வாழ்க்கை என்னன்னு சொல்லி புரியணும். நீங்கள் வாழ்க்கை என்னன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு சொன்னால், அதை அறிஞ்சு கொண்டீங்கன்னா, அதை உணர்ந்து கொண்டீங்களா அப்படின்னு சொன்னால், அது அப்போ அங்கே சக்ஸஸ் இருக்குது, நீங்கள் சக்சீடு. வாழ்க்கையை பற்றி ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளே இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லி வரைஞ்சவங்க, நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் மட்டும் இந்த பல்கலைக்கழகத்தில் வந்து படிங்க, இல்லாட்டி இந்த கேம்பஸுக்கு வாங்க, இல்லாட்டி இதை பண்ணுங்க, அப்போ நீங்கள் சக்ஸஸ்ன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வாழ்க்கை என்னன்னு தெரியலை, அது என்னத்தையோ வாழ்க்கைன்னு கற்பனை பண்ணிக்கிட்டு அதை கற்றுத் தருது. ஆனால் இதுதான் லைஃப்ண்டா full of miracle and joyful and happiness தான் வாழ்க்கையில் இருக்குது. இதுதான் கண்டிப்பாக முதல்ல அதை புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. என்னன்னா பிழையாக ரோங்காக ஒரு விடயங்களை புரியும் போது பல பிரச்சனைகளுக்கு மனுஷன் போய் சேர்ந்துடும். இப்போ அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது.
ஆகவே ஒவ்வொருவரும் நீங்கள் உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கணும், அந்த நீங்கள் உணரணும் சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் உங்களை யாரென்று அறிந்து கொண்டீர்கள் தான் உங்களுக்கு அங்கே சக்ஸஸ். இல்லையம்மாண்டா அவங்களுக்கு வாழ்க்கை சக்ஸஸ் இல்லைன்னா வாழ்க்கை என்று சொன்னால் எல்லாமே என்ன சொல்லிட்டேன், அனைத்தும் ஒன்றுமே எந்த ஒரு மயிராடுறது கூட விபத்து இல்லை, அது ஆக்சிடென்ட்டும் இல்லை. அதே மாதிரி நீங்கள் ஒரு மந்திரி ஆகிறது கூட ஒரு விபத்தும் இல்லை, ஆக்சிடென்ட்டும் இல்லை. நீங்கள் கல்வியில் முன்னேறுறதோ எந்த அனைத்துமே தான் வாழ்க்கைன்றது. ஆகவே உங்களை நீங்கள் யார் என்று சொல்லி பார்த்து கொண்டீங்களாமான்னு சொன்னால், உங்களை நீங்கள் அறிஞ்சு கொண்டீங்களாமான்னு சொன்னால், இந்த அனைத்துமே உங்களுக்கு முதலாவது திட்ட தெளிவாக வசம் அளிக்கும். அப்போ உங்களுக்கு எங்கும் எதிலும் எப்போதும் சக்ஸஸ் தான். இதுதான் சொல்ல சக்ஸஸ்ன்னு சொல்லி. அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் தியானியாக, சக்ஸஸ்ஃபுல் மெடிடேட்டராக, ஒரு சக்ஸஸ்ஃபுல் பக்தனாக இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் எப்போ மாறுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு சக்ஸஸ். இல்லையா சொன்னால் சக்ஸஸ் என்ற பேரில் தேவையில்லாத வேலை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. இந்த இப்போ நான் சப்ஜெக்டுக்கு வரேன். சக்ஸஸ் என்ன என்ன வந்து சொல்லி, சக்ஸஸ் என்று சொன்னால் வாழ்க்கையை நீங்கள் புரிஞ்சு கொள்வது, அது உங்களுக்கு அனுபவமாக மாறுவது, இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் அறிந்து கொள்வது, அது அனுபவமாக உங்களுக்கு மாறுவது, அதுதான் சக்ஸஸ். ஆகவே இப்போ நீங்கள் எப்படி இந்த பிரபஞ்சத்தை புரிஞ்சு கொள்வது, இல்லாட்டி எப்படி நீங்கள் உங்களை புரிஞ்சு கொள்வது, அறிஞ்சு கொள்வது என்றுதான் இப்போ மேட்டரே. வேறு நீங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது இல்லை. வாழ்க்கை வந்து ஃபண்டாஸ்டிக், அதில் நீங்கள் எந்த மாற்றமும் கொண்டு வர தேவையில்லை. உங்களுக்கு தான் பார்வை வேணும், உங்களுக்கு தான் ஒளி வேணும், உங்களுக்கு தான் வெளிச்சம் வேணும். இது இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கை சக்ஸஸ் ஆகும். ஆகவே இதை நீங்கள் எப்படி உருவாக்குறீங்க, அதாவது நீங்கள் எப்படி ஒரு தியானியாக மாறுறீங்க, எப்படி நீங்கள் ஒரு யோகியாக மாறுறீங்க, எப்படி நீங்கள் ஒரு முக்தி நிலை அடைகிறீங்க, எப்போ நீங்கள் மோட்ச நிலை அடைகிறீங்க, எப்போ நீங்கள் சிவனாக மாறுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு இந்த சக்ஸஸ் என்றா என்னென்பது அனுபவத்துக்கு வரும். ஒருபோதும் இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியம் இல்லைன்னு சொன்னால் உங்களை நீங்கள் தனியாக ஏதாலும் ஒரு தியானம் ஒன்று பண்ணியோ, இல்லாட்டி வணக்கம் பண்ணியோ, இல்லாட்டி ஏதா இருந்தாலும் கிரியைகளை எதென்ற என்ன செஞ்சும் நீங்கள் உங்களை யாரென்று சுயமாக நீங்கள் முதலாவது அறிந்து கொள்ள மாட்டீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உயிரோடுள்ள ஞானமடைந்த ஒரு சித்தர் முனிவருடைய உதவி உங்களுக்கு கண்டிப்பாக உதவி, ஆலோசனை, பயிற்சி கண்டிப்பாக வேணும். அது இருந்தால் தான் நீங்கள் உங்களை யாரென்று அறிந்து கொள்வீங்க. அது இல்லாமலுக்கு நீங்கள் என்னதையெல்லாம் அறிவீங்க, அதெல்லாம் வந்து இந்த பிரபஞ்சத்தை பற்றியது இல்லை, அது வெறும் ஐடியாஸாக மட்டும்தான் இருக்கும்.
அவர் ஞானிட்ட சரணடைந்தால் அவங்களுக்கு இந்த கல்வி வந்து இந்த கல்வி கற்றுக்கொள்கிறதுக்கு நீங்கள் தயாராகிட்டீங்க, அதில் நீங்கள் வளர்ந்துக்கிட்டு போவீங்க. அப்பேற்பட்டவருக்கு மட்டும்தான் சக்ஸஸ், மற்றவர்களுக்கு சக்ஸஸ் என்ற பேரில் ஃபெயிலியர்லாம் போய் முடியும். என்னென்னு சொன்னால் உங்களை நீங்கள் அறியாமலுக்கு போனால் அதுக்கு பின்னால் இருக்கிறது பயமும் கவலையும் தான். உங்களை நீங்கள் அறியாமலுக்கு போனீங்கன்னா மனுஷன்னா இந்த இன்செக்யூரிட்டின்னு சொல்கிறது, ஏதோ ஒரு இடத்து உங்களுக்கு டவுட், உங்களுக்கு சந்தேகம், உங்களுக்கு தெரியாது, அப்படியே நீங்கள் போய் தருவீங்க. அது உங்களுக்கு சக்ஸஸ்ன்றது இல்லை. இப்போ இப்போ ஏஐ தொழில்நுட்பம் வந்து ஆதிக்கத்துக்கு வந்திருக்குது. இது இன்னொரு ஒரு 10 வருஷம் எடுக்கும். இந்த ஏஐ தொழில்நுட்பம் வந்து சமூகத்தில் ஒரு அங்கமாக, அதாவது வைத்தியத்துறையில், மனநலத்துறையில், வைத்தியத்துறையில் வந்து 100% இதனுடைய பங்களிப்பு வந்துடும். இப்போ நான் வாயை திறந்து சொன்னான்னு சொன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துல கொண்டாந்துருவானுகள். நான் வாயை திறந்தேன்னு சொன்னால் இன்னும் எவ்வளவோ எல்லாம் விஞ்ஞானிகள் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இருந்துமா அவங்க ஒரு 10 வருஷத்தில் இங்கே வரலாம். அதுக்கு அந்த மனுஷனுக்கு வந்து நீங்கள் அந்த மனநலம், ஆரோக்கியம், மனநலம், தியானம், நல்வாழ்வு எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு இந்த ஏஐ தொழில்நுட்பத்தால் முடியுமாக பெய்திரும். ஏன்னு இப்போ இது நான் ஒரு உதாரணத்தின் மூலம் விளக்குறேன். இப்போ முந்தி வந்து ஒருத்தர் வந்து வரைவாங்க, பார்த்து வரைவாங்க. ஏன்னு சொன்னால் இந்த டிஜிட்டல் பிரிண்டர் எல்லாம் இல்லாத காலம். அப்போ ஒருத்தர் பார்த்து தான் வரைவாங்க. அதுக்கு பிறகு வேறு வேறு கம்ப்யூட்டர் எல்லாம் வந்துச்சு. இப்போ அந்த வரைகிறவங்களுக்கெல்லாம் வேலை இல்லை. அதே மாதிரி இப்போ என்ன 4G 5G இந்த தொழில்நுட்பம்லாம் வந்திருக்குது. அப்படி வரும்போது வந்து சில சில முக்கியம் வேறு சில துறைகளுக்கு அங்கே வேலை இல்லாமல் ஆகிறது. அதே மாதிரி இந்த செயற்கை அறிவுகள் வந்து மேல் நோக்கி வந்துடும். வார நேரத்தில் இயற்கையாகவே இருக்கின்ற அந்த அறிவு, மனிதனுக்கு இயற்கையாக இருக்க வேண்டிய அந்த இயற்கையாக கிடைக்க வேண்டிய அந்த ஆரோக்கியம் அதெல்லாம் வந்து இல்லாமலுக்காகி செயற்கை தான் வந்து சேரும். ஏண்டா எல்லாமே வந்து பிள்ளையாக வழங்கப்படுத்திக்கிட்டு போகுது. இதுதான் நல்லது, உங்களுக்கு ஆரோக்கியம் இதுதான், சக்ஸஸ் இதுதான், வெல்பீயிங் இன்னதுதான், அப்படி இப்படி இப்படி எல்லாமே வந்து ரோங் ரோங் ரோங்காகவே மக்களுக்கு வந்திருக்குது. அதில் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் ஆதிக்கம். உதாரணத்துக்கு நான் வந்து ஏஐ தொழில்நுட்பத்துக்கிட்ட சில கேள்விகள் கேட்டேன்னு சொன்னால் என்னை ப்ளாக் பண்ணுறதுக்கு கூட அந்த தொழில்நுட்பம் ட்ரை பண்ணலாம். ஏன்னா செயற்கை நுண்ணறிவு வந்து, செயற்கை அறிவு வந்து இயற்கையை பற்றி அறிய மாட்டுதுன்று அங்கே இருக்குது. அதுக்கு பேரே வந்து செயற்கை நுண்ணறிவு. செயற்கையால் எப்படி இயற்கை அறிய முடியும்? செயற்கையால் எப்படி உண்மை அறிய முடியும்? முடியாது. ஆனால் அந்த செயற்கையை உண்மை அறியும் என்று நம்பக்கூடிய சூழ்நிலைக்கு மனிதர்கள் இந்த 10 வருஷத்தில் வந்துடுவாங்க. அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய தேவையில்லாத விடயங்கள்லாம் நல்ல விடயமாக 100% ஆக்கிரமிப்புக்குள்ள இந்த 10 வருஷத்துக்குள்ள வந்து சேர்ந்துடும். அதை இப்போவும் தேவையான சொன்னால் அந்த மாதிரி ஒன்று செய்யலாம். ஆனால் விஞ்ஞானிகள் கொஞ்சம் லேட், அதனால் 10 வருஷம் நான் சொல்கிறேன். அது மாதிரி தான் எல்லா விடயங்களும் வந்து பிழையாக விளங்கப்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னால் மனுஷனுக்கு அவசரம், படபடப்பு, ஒரு பயம், எல்லாமே வந்து குயிக்க வேணும், உடனே வேணும், உடனே நடக்கணும். அது மாதிரி எதுக்குமே சரியான விடயத்துக்கு தேவையான விடயங்களுக்கு முயற்சி பண்ணுறது இல்லை. அதாவது மனிதன் பிறந்திருக்கிறான், தன்னை யாருன்னு சொல்லி அறிஞ்சு கொள்ளணும். நீங்கள் உங்களை நீங்கள் அறிஞ்சு கொள்ளணுமா மனுஷன்னா அது உங்களுக்கு நீங்கள் உள்நோக்கி உங்களை பார்க்குறது, நீங்கள் தவம் செய்கிறது. இந்த தவம் செஞ்சு தான் நீங்கள் உங்களை யாருன்னு சொல்லி நீங்கள் அறிஞ்சு கொள்வீங்க. அதாவது நீங்கள் பக்தி மார்க்கத்தில் நீங்கள் போக வேண்டியிருக்குது. அது உங்களுக்குள்ளே நீங்கள் செய்கிறது வணக்கம். அது இதை மனுஷன் செய்கிறது இல்லை. அவருக்கு சும்மா தேவையில்லாத வேலை செய்யணும், சும்மா காலை தூக்கி எங்கேனா வச்சுக்கணும், இல்லாட்டி எங்கேனாலும் ஒரு மலைக்கு ஓடணும், இல்லைன்னு சொன்னால் எங்கே இருந்தாலும் ஒரு இடத்த போகணும், இல்லைன்னு யார்கிட்ட வேணாலும் போய் ஏமாறணும். இந்த மாதிரி எல்லாம் தான் அவங்க மக்கள் போகிறது. போய் அங்கே ஒரு யாரும் சக்ஸஸ் ஆகவும் இல்லை. சக்ஸஸ் என்னென்றே தெரியாத 99.9 விதமான மக்களுக்கு இந்த பூமி கிரகத்தில் தற்போது சக்ஸஸ்ன்னு சொல்லி போட்டு ஃபெயிலியரை தூக்கி தலையில் வச்சுட்டு இருக்குது. ஆனால் வாழ்க்கையை வந்து நீங்கள் வாழ்கிறதுக்குரிய அந்த சரியான கலையை நீங்கள் கற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு சக்ஸஸ். அந்த கலையை நீங்கள் கற்றுக்கொள்கிறதுக்கு நீங்கள் பண்ணுற முயற்சி தான் நீங்கள் பிறந்ததுக்கு செய்கிற உங்களுக்கு செய்கிற ஒரே ஒரு நல்ல விஷயம், தேவையான விஷயம்னு சொன்னால் நீங்கள் யாருன்னு உங்களை நீங்கள் அறிகிறதுக்கு எடுத்த முயற்சி தான். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு போட்டு வேறு என்னத்தை செய்யலாட்டியும் பரவாயில்லை, நீங்கள் இதை கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னு சொன்னால் இது உங்களுக்கு எல்லாத்தையும் தரும். வாழ்க்கையை வந்து உங்களுக்கு உங்களை புரியலையேன்னு சொன்னால், நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியலையாமான்னு சொன்னால், நீங்கள் வந்து உங்களுக்கு மிகவும் அற்புதமான இலகுவான சந்தோஷமான விடயம் எல்லாம் பெரும் பெரும் கஷ்டமான விடயம் மாதிரி தென்படும் உங்களுக்கு. நடக்க முடியாத மாதிரி தான் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் வாழ்க்கையில் அப்படி இல்லை. இந்த பிரபஞ்சம் வந்து மனுஷனுக்கு எல்லா 100% ஒத்துழைப்பில் இருக்குது. நீங்கள் வாழ்க்கையை நம்பினீங்கன்னா மனுஷன்னா உங்களுக்கு நீங்கள் கற்பனை பண்ணாத உங்களோட கற்பனைக்கு அங்கால இல்லாமல் உங்களுக்கு விடயங்கள் நடந்தே வரும். மனுஷன் வாழ்க்கைகிட்ட வந்து அவ்வளோ அற்புதங்கள் இருக்குது. ஒரு ஞானி, ஒரு முனிவர், இன்றைக்கு ஒரு 10-15 வருஷங்களுக்கு முதல் அவர் ஒரு கடலில் பயணம் வைத்துக்கிட்டு இருந்தார். கடலில் அந்த நேரத்தில் மிகவும் பலமான மக்கள் இருந்தாங்க. இப்போ நம்ம மாதிரி இதில் இதே மாதிரி இப்போ 20-25 வருடங்களுக்கு முதல்ல எல்லாம் வந்து நல்ல பலவீனமான மக்கள், பணம் நல்ல பலசாலியான மக்கள் இருந்தாங்க, இந்த பூமியில் வாழ்ந்தாங்க. அப்படியான மக்கள் வாழ்ந்த அந்த காலத்தில் அவர் கடலில் பயணம் செஞ்சுக்கிட்டு போனார். அவர் போனார், அவரோட இன்னும் நிறைய பேர் போனாங்க. கப்பல் விபத்து ஆகிட்டு எல்லாரும் கடலில் மூழ்கிட்டாங்க. இவரை பெரிய பெரிய ஒரு மீன் விழுங்கிட்டு அந்த மீனுடைய வகுத்துக்குள்ளே இருந்து ஒரு முணுமுணுப்பு, சின்ன ஒரு முணுமுணுப்பு சத்தம் கேட்குது. தேவர்களுக்கு, இந்த வானவர்களுக்கு பிரபஞ்சம் கட்டளை விடுது. இந்த பிரபஞ்சத்தின் கட்டளையின் ஊடாக, அதாவது வானவர்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. அப்படி வானவர்களுக்கு அந்த முணுமுணுப்பு, வானவர்கள் போய் பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஆகவே அந்த வானவர்கள் ஊடாக இந்த மீனுக்கு ஒரு கட்டளை ஒன்று பிறப்பிக்கப்படுது. பிறப்பிக்கப்பட்டு அந்த மீன் அப்படியே வெளியில் வந்து அவரை அப்படியே தள்ளி விடு, துப்பி விட்டு. ஒரு யானை அவர் பெய்துக்கிட்டு இருந்த இது சிலருக்கு நடக்க முடியுமாண்டு சிலர் கேட்பாங்க, அவர் நம்பிக்கைவாதிகள். ஆனால் அப்படி இருக்குது. ஒரு ஞானி பெய்தார் காட்டில், அவர் பயணம் பெய்துக்கிட்டு இருக்கார். பின்னுக்கு முன்னுக்கு பின்னோ பெரிய ஒரு மலை, அந்த மலையை அவர் தாண்டி போகிறதுக்கு விரும்புகிறார். அப்போ அவர் நிற்கிற இடத்துல எப்படி தாண்டுறேன்னு பார்த்துட்டு அந்த மலை அவருக்கு இப்படி வளைஞ்சு கொடுத்தியான். அவர் அதை தாண்டி போகிறதுக்கு மலை. இப்படி ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்குது, ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொன்றிலையும் இருக்குது. அதாவது எங்கும் சக்ஸஸ், எதிலும் சக்ஸஸ், எப்போதும் சக்ஸஸ். இப்படியான பவர்ஃபுல்லாக தான் வாழ்க்கை வந்து மனிதனுக்கு விதிக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் மறந்த நிலையில் இருந்தால் இது நடக்குமா, இது நடக்காதா, அதா இதா அப்படி வந்து ஒரு அவமான தன்மையில் போகிறது, போய்த்துக்கிட்டு சும்மா சக்ஸஸ்ன்னு சொல்லி கனவெல்லாம் கண்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஆகவே இங்கே வந்து இந்த கல்வியை, இந்த அதாவது நீங்கள் உங்களை அறிந்தால், உங்களை நீங்கள் அறிந்து கொண்டால் உங்களுக்கு எங்கும் ஏதிலும் எப்போதும் சக்ஸஸ். நீங்கள் உங்களை எப்படி அறிந்து கொள்கிறீங்க, அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் என்பது வந்து ஏற்கனவே உள்ள பல வீடியோக்களில் உடனடியாக கற்றுக் கொடுக்குது. நீங்கள் அதுக்கு மலை உடைக்கிறதும் தேவையில்லை, மண் உடைக்கிறதும் இல்லை. இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது, சுலபமாக இருக்குது. ஆகவே உங்களுக்கு முயற்சி தான் வேணும்.
நீங்கள் முயற்சி அடைஞ்சீங்கன்னா, நீங்கள் விரும்பினீங்களாமாண்டா 100% நீங்கள் விரும்பினீங்களாமான்னு சொன்னால் 100% அதாவது உங்களுக்கு தேடுதல், உங்களோட 100% விருப்பம், உண்மையான தேடுதல் உங்களுக்கு இருக்குமான்னு சொன்னால் நீங்கள் you will succeed in your life நான் சொல்கிறேன். முடிக்கிறேன்.